கூடிய பாக்கியம் பெற்றவர்கள் என்றால் அவர்கள் எத்தனை மேன்மையானவர்களாக இருப்பார்கள், மகத்துவமானவர்களாக இருப்பார்கள். ஆனபடியால் தான் அவர்கள் கோவிந்தமலைய கையில கொண்டு இந்த அடியவர்கள் இந்த உங்கள் பொருட்கள் மீது கவனமாயிருங்கள். இங்கே கொண்டு வந்து ஒரு மணிக்கூட்டை ஒப்படைத்திருக்கிறார். நான் நினைக்கிறேன் ஒரு பெண்கள் அணியக்கூடிய ஒரு மணிக்கூடு, கைமணிக்கூடு. தயவு செய்து உங்கள் பொருட்கள் உடைமைகள் மீது அவதானமாயிருங்கள். பரந்த கடல் பரப்பிலே நீங்கள் உங்கள் பொருட்களை துளைத்து விட்டால் மீண்டும் எடுக்க முடியாது. மற்றது இது ஒரு பரந்த இடம். இங்க எந்த கட்டடங்களும் இல்லை. இந்த பெருமானுடைய தீர்த்தம் நடக்கின்ற இடம் ஒரு வித்தியாசமான இடம். பெரிய பெரிய கோயில்களை போனால் பெரிய பெரிய மண்டபங்கள் இருக்கு. அர்த்த மண்டபம், அந்தரானம இஷ்ட மண்டபம், திரிமண்டபம் எல்லாம், மூல மண்டபம் எல்லாம். இங்க ஒன்றுமே இல்லை. இங்கே முன்னாலே ஒரு சிறு ஆலயம் இருக்கிறது. இது முன்னவர்களால் ஸ்தாபிக்கப்பட்டது. நீங்கள் அந்த மட்டமாக கிருஷ்ணன் கோயில், ஆனா கடற்கரை கிருஷ்ணன் கோயிலே அந்த கிருஷ்ணன் இல்லை, அந்த மச்சம் இருக்கின்றது. அவர்கள் அந்த கிராமத்துக்கு வந்து பொங்கி படைப்பார்கள், சில நிகழ்ச்சிகள் செய்வார்கள், எல்லாம் செய்வார்கள். அதில் இந்த நான்கு குழப்பத்தை எனவே இந்த மணிக்கூட்டை தொலைத்தவர் தயவு செய்து இந்த ஒன்பது பீடத்தில் வந்தால் அந்த மணிக்கூட்டை பெற்றுக் கொள்ளலாம். செடியாத வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வென்றடவா அடியாருமானவரும் அறம் பேரும் கிடந்தி அம்பும் படியாய் கிடந்து பவளவாய் காண்டே. அவர்களே நான் உண்மையா இந்த பெருமானுடைய பெருமையை தங்களுடைய வாய்கள் மூலம் தங்களுடைய தொண்டை பயன்படுத்தி தொண்டையை கொண்டு தொண்டு செய்கின்ற எத்தனையோ அடியவர்கள் இருக்கிறார்கள். அடியேன் அப்படியாக ஆலயங்கள் தோறும் சென்று இந்த பெருமானுடைய பெருமைகளை.